வச்சு எங்கள் கோரிக்கையை முன் வச்சிருந்தோம் நிறுவனத்துக்கிட்ட, அரசாங்கத்துக்கிட்ட. அதை ஒட்டி தான் நம்ம வந்து 23/7/2024 முற்றுகை போராட்டன்றதை நம்ம அறிவிச்சிருக்கோம். அறிவிச்சதுக்கப்புறமா நம்ம அதுக்கான தொழிலாளிகள் எல்லா தொழிற்சங்கமும் அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பாக நம்ம பல வேலைகளை முன்னெடுத்தோம். அதுக்கான எல்லா வேலைகளும் போஸ்ட் அடிங்லேருந்து, ஆலோசனை கூட்டம் போடுறதுலேருந்து, அதை போஸ்டர் எல்லா இடத்துலையும் சேர்க்கறதுலேருந்து, இங்கே ஃபெடரேஷன் மட்டும் இல்லாமல் யூனியனில் இருக்கிற எல்லா பகுதியிலும் தருமபுரி, ஈரோடு, சேலம், எங்கெங்கெல்லாம் விழுப்புரம், வேலூர், எங்கெங்கெல்லாம் நம்ம அந்த போஸ்டரை சேர்க்க முடியும், விளம்பரத்தை நம்ம பண்ண முடியும், எல்லாம் பண்ணோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அதன் பிறகு நம்ம நிர்வாகம் நேற்று வந்து 22ஆம் தேதி நம்மளை பேச்சுவார்த்தைக்கு அழைச்சிருந்தாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 11 கோரிக்கைகளை முன்வைத்தோம். அது எல்லாருக்கும் தொழிற்சங்கத்துலேருந்து வந்த நிர்வாகிகளுக்கு, பேச்சுவார்த்தைக்கு வந்தவங்களுக்கு தெரிந்திருக்கும் எல்லாமே. அதில் வந்து ஒரு 5 கோரிக்கை 6 கோரிக்கை வந்து உடனே நிறைவேற்றி தருமாறு நம்ம கேட்டோம். அதன்படி நிர்வாகம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு 8 கோரிக்கைகளை வந்து உடனே நிறைவேற்றி தர மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் என்ன பார்த்தீங்கன்னா, முதல் கோரிக்கை வந்து தமிழக அரசு அறிவித்த 4% அகவிலைப்படி இம்மாத ஜூலை சம்பளத்தில் வழங்கப்படும் எனவும், மீதமுள்ள அதாவது 4% அகவிலைப்படியினை வரும் செப்டம்பர் மாதம் நிதிநிலை ஆராய்ந்து வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. போக்குவரத்து பிரிவில் பணிபுரியும் 112 ஓட்டுநர்களுக்கு வரையறுக்கப்பட்ட குற்றச்சாட்டு குறிப்பானினை கைவிட உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். மூணாவது கோரிக்கை, தினக்கூலி பணியாளர்களுக்கு அரசு நிர்ணயித்த குறைஞ்சபட்ச ஊதியம் அரசாணையின்படி வழங்கப்பட்டு வருகிறது அப்படின்றத தெரிவிச்சிருக்காங்க. தொழிலாளர்களின் வாரிசுதாரர்களை கருணை அடிப்படையில் உடனே பணியில் அமர்த்த இணையம் மற்றும் அனைத்து ஒன்றியங்களிலும் உடனடியாக நடைமுறைப்படுத்தப்படும். அஞ்சாவது கோரிக்கை பார்த்தீங்கன்னா, தொழிலாளர் சார்ந்த அனைத்து கலந்தாய்வு கூட்டங்களிலும் தொழிற்சங்க நிர்வாகிகளை அழைத்து பேச நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் சொல்லியிருக்காங்க. ஆறாவது கோரிக்கை பார்த்தீங்கன்னா, தொழிலாளர்களின் அடிப்படை தேவைகளான கழிப்பிடம், குடிநீர், தேநீர், சிற்றுண்டி, ஓய்வறை போன்றவற்றை அனைத்து பால் பண்ணைகளையும் ஆய்வு மேற்கொண்டு சீரமைத்து தர நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். மேலும் இப்பொருள் தொடர்பாக இணையம் மற்றும் ஒன்றிய பணியாளர்கள் தனிப்பட்ட முறையில் மனு அளிக்கும் பட்சத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஏழாவது கோரிக்கை பார்த்தீங்கன்னா, வாகனங்கள் விபத்தால் பழுதடையும் போது அதற்கான செலவினங்களை காப்பீடு இன்சூரன்ஸ் கம்பெனி நிறுவனத்திலிருந்து பெற உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். தொழிலாளர்கிட்ட இல்லாமல் நிறுவனத்துக்கிட்ட இருந்து பெறப்படும்ன்றதை சொல்லியிருக்காங்க. தொழிலாளருக்கான மருத்துவ காப்பீட்டை மருத்துவமனைகளிலும் எல்லா மருத்துவமனைகளிலும் செல்லத்தக்க வகையில் அரசின் அனுமதி பெற நடவடிக்கை எடுக்கப்படும்.
இது வந்து மேற்கண்ட கோரிக்கைகள் மீது நிர்வாக இயக்குனர் அவர்கள் அளித்த வாக்குறுதிகளை ஏற்று ஆவின் அனைத்து தொழிலாளர் தொழிற்சங்க கூட்டமைப்பின் சார்பில் நாளை இன்று 23/7/24 நடைபெறும் முற்றுகை போராட்டம் கைவிடப்படுவதாகவும் நிர்வாக இயக்குனர் அவர்களுக்கு தொழிற்சங்கங்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இக்கூட்டம் இனிதே நிறைவுற்றதுன்றது இந்த கடிதம் மூலமாக கொடுத்துருக்காங்க.
இல்லை, சார், நீங்கள் என்ன பேசிட்டு.
அன்பார்ந்த தொழிலாளர் தோழர்களே, இந்த டிஏ எல்லாம் வந்து காத்துட்டு இல்லாமல் ஏற்கனவே அறிவிச்சிருக்க வேண்டியது, இன்னும் போராட்டம் பண்ணி வந்து நின்று அறிவிக்க வேண்டிய விஷயம் கிடையாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக ஒரு ஒரு போராட்டம் அறிவிக்கும் போது தான் 4% டிஏ இருக்கும். அப்படின்னா ஒற்றுமையாக வந்து தொழிலாளி கேட்டால் மட்டும்தான் அறிவிக்க முடியும்ன்ற நிலைமையில தான் ஆவின் நிறுவனம் இருக்குது. இப்போ போன தடவை போராட்டத்துக்கு அறிவித்த போது 4%, இந்த தடவை அறிவிக்கும் போது 4%. பேலன்ஸ்க்கு ஒரு சட்டமன்றம் ஆசை வச்சிருக்காங்க போல இருக்கு. திருப்பி அடுத்த அறிவிப்பு வரும்போது திருப்பி அடுத்த அறிவிப்பு நிற்போம் போல. அவங்க ஒன்று சொல்லும்போது ரொம்ப சுலபமானு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நிலைமை முன்னாடி இருந்ததே இல்லை, இப்போதான் இருக்குது. அப்போ இப்படி இருக்கிறதுக்கு யார் காரணம்? எனக்கு இன்னைக்கு வந்த செய்தி உட்பட நம்ம மாண்புமிகு அமைச்சர், ரொம்ப மரியாதைக்குரிய அமைச்சர் வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க, நம்ம ஆவின் நிறுவனம் எப்படி சாதனை படைச்சிருக்குன்னு. அவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டில் ஜூலை 22 40 லட்சம் லிட்டர் பால் கொள்முதல் செய்து ஆவின் நிறுவனம் சாதனை படைத்துள்ளது. தமிழ்நாட்டில் 2800 மெட்ரிக் டன் வெண்ணெய், 4200 மெட்ரிக் டன் பால் பவுடர் கையிருப்பில் உள்ளது அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லியிருக்காங்க. விஷயம் என்னன்னா, அந்த பெருமைக்கு சொந்தக்காரர்கள் நிச்சயமாக தமிழ்நாடு அரசு, அமைச்சர், நிறுவனம் எல்லாரும் எடுத்துக்கிட்டோம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் அடிப்படையிலே இந்த உற்பத்தி நடக்கணும், இவ்வளோ செய்யணும்னா அது ஆவின்ல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர் மூலமாக மட்டும்தான் இந்த சாதனை படைச்சிருக்க முடியும். கண்டிப்பாக. இப்போ இந்த சாதனையை படைத்த தொழிலாளருக்குரிய ஊதியமோ பணி பாதுகாப்போ அது சிஎல் தொழிலாளி எல்லாமே வருங்காலம் என்பது ரொம்ப அவசியமாக இருக்கணும். நம்ம தேர்தல் கால வாக்குறுதிப்படி 10 வருஷம் வேலை செஞ்சாலும் பணிநிரந்தரம் உட்பட கோரிக்கை பெண்டிங்கில் இருக்கு. டிஏக்கே இங்கே சண்டை போட்டுருக்கோம். ஆனால் ஒரே ஒரு ஆரோக்கியமான விஷயம், அனைத்து தொழிற்சங்கங்களும் ரொம்ப எனக்கு ரொம்ப இருக்கல சந்தோஷம், எல்பிஎஃப் ஏடிஎம்கே உட்பட. நான் மற்ற சங்கத்தை எதுவும் குறை சொல்றேன்னு நினச்சிக்காதீங்க. நான் வந்து ராஜசேகர் சார்ந்திருக்கக்கூடிய சங்கத்தை கூட பேச சொல்ல, நான் சொல்றதுன்னா ஒற்றுமையோட அனைவரும் சேர்ந்து சங்க கொடி வேறுபாடு கட்சி வேறுபாடு பார்க்காம ஒன்னா நிற்கிறதுனால மட்டும்தான் இன்னைக்கு ஆவின்ல ஒரு நல்ல ஒற்றுமை ஏற்பட்டிருக்கு. இந்த ஒற்றுமையை உருவாக்கிய அனைத்து தொழிற்சங்கத்தினருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியை பரிமாறிக்கிறோம். இன்னும் எதுவும் முடியல, முழுசா முடியல, நமக்கு அவங்களுக்கு உண்டான கோரிக்கை தொடருது.
இது சிறு வெற்றி தான். ஆனால் இந்த சிறு வெற்றிக்கே இவ்வளோ பெரிய உழைப்பு தேவைப்பட்டிருக்கு. நல்ல விஷயம். தமிழ்நாடு முழுக்க டிக்கெட் போட்டு சமுதாயம் கூட போட்டு வர்றதுக்கு இருக்காங்கன்னா தொழிலாளி மத்தியில் ஒரு எழுச்சி இருக்கிறத பார்க்க முடியுது. நேற்று கூட இன்னைக்கு வர வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. வருவோம்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். போலீஸ் உள்ள விட மாட்டேன்னு சொன்ன போதும் அனைத்து சங்கமும் சேர்ந்து ரோட்ல உக்காரட்டுமா உள்ள உக்காரட்டுமா உள்ள உட்காரு. இந்த உணர்வு தான் தொழிலாளி காப்பாற்றும், வேற எந்த உணர்வும் காப்பாற்றாது. அந்த அடிப்படையில் வந்திருக்கக்கூடிய தொழிற்சங்க தலைவர்களுக்கும் உங்கள் அத்தனை பேருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நமது கோரிக்கைகள் போராட்டங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
தொழிலாளர்கள்.